ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. இன்றைய பாசுரத்துல ஆண்டாள் வந்து பகவான் கூட இருக்கிறவங்களெல்லாம் எழுப்புற மாதிரி அமைஞ்சிருக்கு. நேற்றைய பாசுரத்துல வாயில் காப்பாளர்கள் கிட்டக்கெல்லாம் கேட்டுட்டு உள்ள போறாங்க. அது நந்தகோபரோட வீடு அப்படின்றதுனால பகவான் கூட இருக்கிறவங்களையும் ஆண்டாள் அம்மா வந்து எழுப்புறாங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, நெருப்புக்கு சொந்த வடிவம் என்பது இல்லை, ஆனால் விறகு கட்டையின் வடிவத்தை அது எடுத்துக்கொள்கின்றது. அதே விதத்தில் வடிவமற்ற பகவான் பக்தர்கள் பொருட்டு பல வடிவங்களை எடுத்துக்கொள்கின்றார். மேலும் சொல்றாரு, தன்னை ஒரு பக்தன் என அலங்கரித்துக் கொள்கின்றவனுக்கே பகவானது ஸ்வரூபங்களின் காட்சி கிட்டுகின்றது. கடவுளை காண மனிதனுக்கு முடியும். ஓர் அவதார மூர்த்தியை பார்ப்பதும் பகவானை பார்ப்பதற்கு நிகரே. யுகம் தோறும் அவர்தானே மானுட வடிவத்தில் அவதரித்து வருகின்றார் அப்படின்னு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றார். அப்படி ஆண்டாள் அம்மாவும் நாராயண மூர்த்தியோட அவதாரமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை போய் பார்க்கறாங்க. அவர் நந்தகோபர் வீட்டுல இருக்கிறதுனால நந்தகோபர், யசோதா, பலதேவர் இவங்களை எழுப்பி அவங்களோட அனுமதியோட, அவங்களோட அருளோட, அவங்களோட ஆசீர்வாதத்தோட பகவானை போய் பார்க்கறாங்களாம் ஆண்டாள் அம்மா. அதனால மேலும் அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் சொல்லுவாங்க, ஏதாவது நல்ல காரியங்களை சாதிக்க விரும்பினால் மிகுந்த ஆர்வத்துடனும் தீவிரமான ஈடுபாட்டுடனும் செய்ய வேண்டும். அப்படி ஆண்டாள் அம்மாவும் தீவிரமான ஈடுபாட்டோட யசோதா அம்மா, நந்தகோபர், பலதேவர் இவங்க கிட்டக்கெல்லாம் கேட்டுட்டு பகவானை போய் பாக்குறாங்களாம். அவ்வளோ ஆர்வமா இந்த பாவை நோன்பை செய்யறாங்க. இந்த பாசுரம் எப்படி வருது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் பதினேழு. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம்பாவாய் அப்படின்னு இந்த பாசுரம் அமைஞ்சிருக்கு. இந்த பாசுரத்தோட முதல்ல அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
உடை, நீர், உணவு ஆகியவற்றை எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம அறமாக செய்கிற நந்தகோபரை எழுந்திருச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, குடும்பஸ்தர்கள் தானம் செய்கின்றனர், அது மிக நன்று. ஆனால் சுயநல எண்ணம் கூட வைத்து செய்வது சரியல்ல. அதை விட்டு விடுவதோ மிக கடினமானது. பணத்தை செலவு பண்ண தெரிந்து கொள்வதும் அலாதி கலையே. பயன்படாத காரியங்களில் பணத்தை வீண் செலவு செய்யலாகாது. ஆனால் சான்றோருக்கு சேவை செய்வது போன்ற கிருத்தியங்களில் கட்டாயம் பணத்தை செலவு செய்ய வேண்டும். பணம் சேகரிப்பது குறிக்கோள் அல்ல. ஆண்டவனுக்கு அரும் பணியாற்றுவதே வாழ்க்கையின் நோக்கம். பகவத் சேவைக்காக பயன்படுத்தும் செல்வத்தில் தீங்கே கிடையாது. அப்படி தீங்கே இல்லாம, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம, சுயநல எண்ணம் இல்லாம அறம் செய்யற நந்தகோபரை எழுந்திருச்சுக்கோங்க. ஏன்னா அப்படி அறம் செஞ்சதுனாலதான் பகவானே அவங்க வீட்டுல வந்து வளர்றாராம். அதனால அப்படிப்பட்ட நந்தகோபரே நீங்க அனுமதி கொடுங்க, நாங்க பகவானை போய் பார்க்கணும், பகவான்கிட்ட பறை வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மேலும் இதுல இன்னும் உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, நமது உள்ளத்திற்கு பகவான் தான் காப்பு, உடலுக்கு சேலை மாதிரி, நமது உயிருக்கு தாரக மந்திரம் அவர்தான், நீர் மாதிரி, நமது மனத்திற்கு போஷாக்கு அவர்தான், ஏன்னா அதான் சாப்பாடு மாதிரி. அப்படி உடல்ல இருக்கிற சேலையாவும் நமக்கு ஆதாரமா இருக்கிற நீராவும் நமக்கு ரொம்ப போஷாக்கு தருகின்ற உணவாகவும் இருக்கக்கூடிய பகவான தரப்போற நந்தகோபர், அதனாலதான் அவர் எம்பெருமான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், அப்படிப்பட்ட நீங்க உங்க கடாட்சம் தந்தா தானே பகவான் எங்களுக்காக வருவான், பறை தருவான் அப்படின்னு சொன்னோன்ன நந்தகோபர் எழுந்து, அட நீங்களா, வாங்கம்மா வந்து கண்ணனை பாருங்க அப்படின்னு சொல்லி அவர் உள்ள அனுப்பிச்சு விட்டாராம். மேலும் ஆண்டாள் உள்ள போறாங்க. அப்போ யார பாக்குறாங்க அப்படின்னா, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அப்படின்னு யசோதா அம்மாவை பாக்குறாங்க. அவங்கள வந்து வஞ்சி மரங்களோட ஒப்பிட்டு ஆண்டாள் எழுதுறாங்க. ஏன் அப்படின்னா, கொழுந்து மரத்திலிருந்து முதலில் வளரும், அது தலை வேருக்கு பிரச்சனை ஏற்பட்டால் முதலில் மந்தமாகி வருத்தமாகி விடுவது கொழுந்து தானே. அப்படி அந்த மக்களுக்கெல்லாம், அந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனைனா முதல்ல வாடி போற முகம் நம்ம யசோதா அம்மா முகமாதான் இருக்குமா, கொழுந்து மாதிரி. அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டா முதல்ல சந்தோஷமா இருக்கிறது நம்ம யசோதா அம்மா தானா. அதனால அவங்க அவ்வளோ கருணையா மக்கள் கஷ்டப்பட்டா அவங்களும் கஷ்டப்பட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு அதை போய் பாக்குறதும், அவங்க சந்தோஷப்பட்டா முதல்ல அவங்க சந்தோஷப்படுறதும் அவங்களோட குணமா இருக்கிறதுனால இப்ப நாங்க ரொம்ப துயரத்தை பகவானை பார்க்கணுமேன்னு இருக்கோமே, எங்களோட அந்த ஆசை உங்களுக்கு புரியலையா அம்மா, உங்களுக்கு புரியாம வேற யாருக்கு புரியும், நீங்க தான் உலக மக்களோட அனைத்து இன்ப துன்பங்களையும் இருக்கீங்களே, எங்களை பத்தி உங்களுக்கு புரியலையா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு யசோதா அம்மா அறிவுராய், நீ தெரிஞ்சுக்கோ அம்மா, நாங்க வந்துட்டோம், ஊர் மக்களுக்கெல்லாம் உன்னோட கருணைய கொடுக்குற, எங்களுக்கு நீ கொடுக்காமலா போயிருவ, எங்களுக்கும் அனுமதி கொடுத்து ஆசீர்வாதம் கொடுத்து பகவான் கிட்டக்க கூட்டிட்டு போமா அப்படின்னு சொல்லி யசோதா அம்மா கிட்டக்க கேக்குறாங்களாம். swami vivekananda சொல்லுவாரு, நன்மை செய்வது வாழ்வு, பிறருக்கு நன்மை செய்யாமல் இருப்பது சாவு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ யசோதா அம்மாவும் யாருக்காவது கஷ்டம்னா உடனே வாடி போறது அவங்க தானா, யாருக்காவது ரொம்ப மகிழ்ச்சினா அவங்கதான் முதல்ல சந்தோஷப்படுவாங்களாம். அப்படிப்பட்ட யசோதா அம்மாக்கு தானே பகவான் வந்து புள்ளையா வளர்றாரு. அப்படிப்பட்ட யசோதா தாயே அறிவுராய், தெரிஞ்சுக்கோ அம்மா, நாங்கெல்லாம் வந்துட்டோம் அம்மா, கொஞ்சம் பாருமா, உன்னோட கடாட்சம் பார்த்தாலே எங்க கஷ்டம் எல்லாம் தீந்துருமே, பகவான் எங்க கிட்டக்க வந்துருவானே, தயவு செஞ்சு உன்னோட அருளை கொடு அப்படின்னு ஆண்டாள் கேக்குறாங்க. உடனே யசோதா அம்மா பார்த்தாங்களாம், அட நீங்களா வந்துட்டீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவும் வழி விட்டாங்களாம் ஆசீர்வாதம் பண்ணி. இப்போ ஆண்டாள் உள்ள போறாங்களாம். உள்ள போனா பகவான் படுத்திருக்கான். உடனே ஆண்டாள் சொல்றாங்க, அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். எங்களெல்லாம் தூக்கத்துல இருந்து எழுப்பி விட்டு தூங்க விடாம செஞ்சுட்டு நீ இப்ப தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு வாமனமூர்த்தியோட ஞாபகம் ஆண்டாளுக்கு வந்துருச்சான். ஏன்னா எந்த காரணமுமே இல்லாம கருணை பண்றதுல வாமனமூர்த்திக்கு நிகர் வாமனமூர்த்தி தானே. ஏன்னா அன்னைக்கு அவரு கருணைனால ஓங்கி உலகளந்து இவங்க கேட்டாங்க இவங்க கேட்கலன்னு இல்லாம உலகத்துல தன்னோட பாதத்தை அப்படியே வச்ச கருணாமூர்த்தியான வாமனமூர்த்தியோட ஞாபகம் ஆண்டாளுக்கு வருதான். அப்படி நீ எங்களுக்கு கருணை செய்யறதுக்காக தானே உன்னை நாங்க பார்க்க வந்திருக்கோம். அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த, வான பிச்சுட்டு போய் அம்பர மூடறுத்து அதை அறுத்து போய் ஓங்கி உலகளந்த, ஓங்கி வளர்ந்து இந்த உலகத்தை ஒரு காலால அளந்த பகவானே உம்பர் கோமானேன்னு அதுவும் எழுதுறாங்களாம். ஏன் அப்படின்னா தேவர்களுக்கு அன்னைக்கு கஷ்டம்ன்றதுனால தானே பகவான் அந்த மாதிரி வந்தாரு. அப்படி ஒரு கஷ்டம்னா மட்டும்தான் நீ வருவியா என்ன? ஒரு லிஸ்ட் போட்டு இதெல்லாம் கஷ்டம், இதெல்லாம் நீ செய்யணும், அதெல்லாம் செய்யணும் அப்படி சொன்னாதான் நீ வருவியா என்ன? எதிர்பாராம நாங்க உன் மேல அன்பு செலுத்துறதுக்காக நாங்க வந்திருக்கோம், நீ தான் வேணும், உன்னோட சேவை மட்டுமே போதும்னு வந்திருக்கோம், எங்களுக்கு உங்க கருணை தரமாட்டியா, நீ உம்பர் கோமானா மட்டும்தான் இருப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காகவே உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், உறங்காதப்பா எழுந்திருச்சுக்கோ, எங்களுக்கு கருணை பண்றதுக்காக வா, உன்னை பாக்குறதுக்காகவே வந்திருக்கோம், எங்களுக்கு வேற எதுவும் வேண்டாம், நீ தான் வேணும் அப்படின்னு நாங்களாம் ஆண்டாள். உடனே பகவான் இப்படி எந்திரிச்சு முன்னாடி பார்த்தாராம், அப்புறம் அப்படியே படுத்துட்டாராம். ஆண்டாள் அம்மா பார்த்தாங்களாம், என்னடா இது பகவான் பார்த்துட்டு படுத்துக்கிறாரே. ஏன்னா swami vivekananda சொல்லுவாரு, பரமஹம்சர் உலக நன்மைக்காகவே பிறந்தார், பெயருக்கோ புகழுக்கோ இல்லை என்பதை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் அவர்தான், அவரே அல்லவா, அனைத்து இடத்திலும் அவரே உள்ளார். என் உடல், ஆன்மா, உள்ளம் எல்லாமாக அந்த இறைவனை புகழடைந்து உள்ளேன் அப்படின்னு சுவாமிஜி சொல்றார். அப்ப எல்லா இடத்துலயும் இருக்கிற பகவான் தான் வேணும், அதான் வேணும்னு சொல்லிட்டு உலக நன்மைக்காகவே அவர் பிறந்திருக்காருன்னு எல்லாம் நம்ம சொல்லிட்டு அவரை பார்க்க வந்திருக்கோம். எந்திரிச்சிட்டு இப்படி படுத்துட்டாரே, என்னடா இவரு அப்படின்னு பார்த்தா பகவானுக்கு முன்னாடி பலதேவர் படுத்திருக்காராம். அப்போதான் ஆண்டாளுக்கு புரிஞ்சுதான், ஆமா நம்ம பலதேவரை எழுப்பி இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா அப்படின்னு சொல்லிட்டு. பகவான் இந்த உலகத்துக்கு வர போறாரு, அதுவும் நந்தகோபர் வீட்டுக்கு வர போறாருன்னு தெரிஞ்சு பகவான் வர இடம் எப்படி இருக்கு, நல்லா இருக்குன்னு பாக்கறதுக்கா பாக்கறதுக்காக பகவான் வரத்துக்கு முன்னாடியே பலதேவர் பிறந்து அவரோட செம்பொற்கழலடி அவரோட பாதத்தை தானே முதல்ல வச்சார் அந்த நந்தகோபரோட வீட்டுல. அதனால செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, அதுவும் செல்வா பலதேவா, சேவைன்ற பெரிய செல்வத்தை பலதேவருக்கு நிகரா வேற யார் செய்ய முடியும்? யாரு லக்ஷ்மணமூர்த்தியா பிறந்தாரோ அவர் தானே பலதேவர். அப்போ சேவைக்கே பெயர் போனது பலதேவரும் லக்ஷ்மணரும். அப்படி பாக்குறப்போ அந்த சேவையில கொஞ்சமா நாங்க பண்றதுக்கு உங்க அனுமதி இல்லாம எப்படி? நீங்களும் எங்களுக்கு அனுமதி தரணும், அருள் தரணும், பகவானோட சேவை நாங்களும் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு செம்பொற்கழலடி செல்வா பலதேவான்னு அவரையும் கூப்பிட்டாங்களாம். உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய், நீயும் தம்பியும் ஏன்பா இப்படி தூங்குறீங்க? மேலும் ஆதிசேஷன் தானே லக்ஷ்மணமூர்த்தியாவும் பலதேவராவும் வந்திருக்காங்க. அப்போ ஆதிசேஷன் பகவானோட படுக்கை தானே. இது வரைக்கும் படுக்கை மேல படுக்கிறவங்க தான் தூங்குவாங்கன்னு நினைச்சோம். ஆனா இங்க படுக்கையே தூங்கிட்டு இருந்தா எப்படிப்பா? எந்திரிச்சுக்கோப்பா, எந்திரிச்சு பகவானை எழுப்பி எங்களுக்கு கொடு, பகவானை எழுப்பி எங்க கையில கொடுத்து இவங்க சேவை பண்ணுன்னு நீ அனுமதி கொடுப்பா. உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவா, ஏன்பா இப்படி தூங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் அம்மா சொல்றாங்க. ஏன் ஆண்டாள் அம்மா இப்படி சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவாரு, தூய பக்தி உலக சம்பத்து எதையும் வேண்டுவது கிடையாது, கைமாறு கருதாது கொள்ளும் அன்பே தெய்வீக அன்பு, உன்னிடத்து மாறாத பக்தி இருக்க அனுகிரகம் செய்வாயாக என மட்டுமே அதற்கு கேட்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லுவார். அப்ப ஆண்டாள் அம்மாக்கு மட்டும் வேற என்ன கேட்க தெரியும்? அவர் மேல தூய அன்பும் தூய பக்தியும் அவரோட சேவையும் மட்டும்தானே கேட்க தெரியும். அதுக்காக தான் யசோதா, நந்தகோபர், பலதேவர் எல்லார்கிட்டையும் கேட்கறாங்க, தயவு செஞ்சு எழுந்திருச்சு பகவானை சேவை பண்ணணும், பகவான் மேல பக்தி பண்ணணும், எங்களுக்கு அருள் பண்ணுங்க, அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றாங்க. பகவான் இந்த பாசுரத்துல இன்னும் தூங்கிட்டே தான் இருக்கான். அடுத்த பாசுரத்துல இருந்து பகவான் கூட இருக்கிற சக்தி எழுப்புற மாதிரி அமையுது. அது எப்படின்றத நாளையோட பாசுரத்துல பார்ப்போம். இன்னையோட பாசுரத்துல சொன்ன மாதிரி பகவான் கூட இருக்கிறவங்க எல்லாருமே யசோதா, நந்தகோபர், பலதேவர் இவங்கெல்லாம் நமக்கும் அனுமதி கொடுத்து பகவான் கிட்டக்க போறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அந்த சேவை பண்ற ஒரு மனப்பான்மை கொடுக்கணும், மனப்பக்குவத்தை கொடுக்கணும்னு ஆண்டாள் அம்மா கிட்டக்க வேண்டிட்டு முடிச்சுக்கலாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீராமகிருஷ்ணார்பணமஸ்து.